கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் கத்தோலிக்க திருப்பலி மறைநூலில் உள்ளதா என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். At the Last Supper, on the night he was betrayed, our Savior instituted the Eucharistic sacrifice of his body and blood. He did this in order to perpetuate the sacrifice of the cross throughout the centuries until he should come again. அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று இரவு திருவிருந்தில் நமது மீட்பர் அவருடைய உடல் மற்றும் இரத்தத்தின் நற்கருணை பலியை நிறுவினார். அவர் மீண்டும் வருவரை சிலுவையின் தியாகத்தை நாம் நினைவில் கொள்வதற்காக கத்தோலிக்க திருப்பலி என்பது இரத்தமின்றி செய்யப்படும் இயேசுவின் நிரந்தர பலியாக இருக்கிறது. திருப்பலி. ரோமன் கத்தோலிக்க திருப்பலியின் போது இப்பலி தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள் என்று குருவானவர் சொல்லுகிறார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் திருப்பலியில் பங்கு பெறும் மக்கள் ஆண்டவர் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக என்கின்றனர். திருப்பலி என்பது இயேசுவை பலியிடும் நிரந்தர பலி என்கிறது ரோமன் கத்தோலிக்க சபை. உலகமெங்கும் உள்ள கத்தோலிக்க ஆலயங்களில் தினந்தோறும் நடைபெறும் திருப்பலியில் ஆண்டவர் இயேசுவை நிரந்தரமாக பலியிடுவது அவசியமா? நிரந்தரமாக ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் தம்மை பலியிட ஆண்டவர் இயேசு கட்டளையிட்டாரா? ஆண்டவர் இயேசுவை நிரந்தரமாக திருப்பலியில் பலியிடுவது சரியா? இறை வார்த்தையில் திருப்பலி உள்ளதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒரே பலி போதுமானது. எபிரேயர் 9:12. அவர் பலியாக படைத்த இரத்தம் வெள்ளாட்டு கிடாய்கள், கன்று குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தமல்ல, அவரது சொந்த இரத்தமே. அவர் ஒரே முறை தூயகத்திற்குள் சென்று எக்காலத்திற்கும் என அதை படைத்து நமக்கு என்றும் உள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார். பழைய ஏற்பாட்டில் பாவ மன்னிப்புக்கென்று வருடத்திற்கு ஒருமுறை இஸ்ரேல் தேசத்தின் தலைமை குரு மக்களின் பாவங்களுக்காக பாவநிவர்த்தி செய்ய எருசலேம் ஆலயத்தில் உள்ள தூயகத்திற்குள் வெள்ளாட்டுக்கிடாய், கன்றுக்குட்டிகள் ஆகியவற்றின் இரத்தத்தோடு சென்று பாவ நிவாரண பலியாக அந்த இரத்தத்தை செலுத்த வேண்டும். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே பலியை செலுத்தி வெள்ளாட்டுக்கிடா, கன்றுக்குட்டி ஆகியவளின் இரத்தத்தோடு அல்ல, தம்முடைய பரிசுத்த இரத்தத்தோடு ஒரே முறை திருத்தூயகத்திற்குள் சென்று என்றுமுள்ள மீட்பு கிடைக்கும்படி செய்தார். ஒரே முறை ஆண்டவராகிய இயேசு நமது பாவங்களுக்காக திருத்தூயகத்திற்குள் தம்முடைய சொந்த இரத்தத்தோடு சென்று என்றுமுள்ள மீட்பை உண்டு பண்ணினார் என்றால் ரோமன் கத்தோலிக்க சபையில் நித்தமும் செலுத்தப்படும் திருப்பலி தேவையா? ஆண்டவராகிய இயேசுவின் ஒரே பலி நமது பாவங்களை முழுமையாக கழுவவில்லை என்றும், நமது பாவங்கள் கழுவப்பட ஆண்டவர் இயேசுவை தினந்தோறும் திருப்பலியில் பலியிட வேண்டும் என்றும் தவறாக நம்பி திருப்பலி என்னும் சடங்கை ரோமன் கத்தோலிக்க சபை உருவாக்கியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி சம்பூரணமானது. அவருடைய உடல் ஒரே முறையாக பலியாக செலுத்தப்பட்டதினாலே நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் ஒரே பலி போதுமானது என்கிற உணர்வில்லாமல் ஆண்டவர் இயேசுவின் சிலுவை மரணத்தை அவமாக்கும் திருப்பலி தேவையா?
எபிரேயர் 9:25. தலைமை குரு விலங்குகளின் இரத்தத்தோடு ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரே முறை பலியாக கொடுத்தார். அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. பழைய ஏற்பாட்டில் வெள்ளாட்டுக்கிடா, கன்றுக்குட்டி ஆகியவைகளின் இரத்தத்தோடு ஆண்டுதோறும் தலைமை குரு திருத்துயகத்திற்குள் சென்றது போல் அல்லாமல் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே முறை தம்முடைய பரிசுத்த இரத்தத்தோடு திருத்துயகத்திற்குள் சென்று என்றும் உள்ள மீட்பை உண்டு பண்ணினார். இப்படி இருக்க திருப்பலி என்கிற பெயரில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நிரந்தரமாக, அதாவது தினந்தோறும் பலியிடுவது அவசியமா என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். எபிரேயர் 9:26. அவ்வாறு செய்திருப்பார் என்றால் உலகம் தோன்றிய காலந்தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமான இப்பொழுது தம்மையே பலியாக கொடுத்து பாவங்களை போக்குவதற்காக ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார். பழைய ஏற்பாட்டில் தலைமை குரு செய்தது போல பாவங்களுக்காக மீண்டும் மீண்டும் பலி செலுத்த வேண்டுமானால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நமது பாவங்களுக்காக மீண்டும் மீண்டும் சிலுவையில் மரிக்க வேண்டுமே. தலைமை குரு செய்தது போல மீண்டும் மீண்டும் பலி செலுத்தாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை கழுவும்படியாக ஒரே முறை நித்திய பலியாக தம்மையே பலியாக்கினார். எபிரேயர் 9:28. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மைத்தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தம்மைத்தாமே ஒரு முறை பலியாக ஒப்பு கொடுத்ததினால் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி போதுமானதாய் இருப்பதனால் திருப்பலியில் அவரை தினந்தோறும் பலியிட தேவையில்லை. எபிரேயர் 10:10. இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி சம்பூர்ணமானது. அவருடைய உடல் ஒரே ஒரு முறை பலியாக செலுத்தப்பட்டதினாலே அவருடைய சித்தத்தின்படி அவரை ஏற்றுக்கொண்ட அனைவரும் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி நம்மை தூய்மைப்படுத்தியிருக்க தினந்தோறும் திருப்பலியில் ஆண்டவர் இயேசுவை பலியிடுவது இறை வார்த்தைக்கு விரோதமானது. எபிரேயர் 10:12. ஆனால் இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒரே பலியாக செலுத்தி நம் பாவங்களை நிவர்த்தி செய்து கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். தினந்தோறும் ரோமன் கத்தோலிக்க சபையில் செலுத்தப்படும் திருப்பலியில் ஆண்டவர் இயேசுவை பலியிடுவது அவரது சிலுவை மரணத்தை அவமானப்படுத்தும் செயல்.
எபிரேயர் 10:14. தாம் தூயவராக்கியவர்களை ஒரே பலியினாலே என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஒரே பலியினாலே தம்மை விசுவாசிப்பவர்களை தூயவர்களாக மாற்றியுள்ளார். நம்மை நிறைவுள்ளவர்களாக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி போதுமானது. தினந்தோறும் திருப்பலி என்கிற பெயரில் ஆண்டவர் இயேசுவை பலியிடுவது அவருடைய சிலுவை மரணத்தை அவமானப்படுத்துவதற்கு சமம். எபிரேயர் 10:18. எனவே பாவ மன்னிப்பு கிடைத்த பின் பாவங்களுக்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலியினாலே அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது என்று நாம் விசுவாசிக்கின்றோம். இந்த வசனத்தின்படி இனி பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். ஆனால் ரோமன் கத்தோலிக்க சபையோ திருப்பலி என்கிற பெயரில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தினந்தோறும் பலியிட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் ஒரே பலியை ரோமன் கத்தோலிக்க சபை பயனற்றதாக்கி அவர் செலுத்தின ஒரே பலி போதாது என்றும் அவரின் ஒரே பலியினால் நாம் பூரணப்படவில்லை என்றும் நினைத்து அவரை தினந்தோறும் பலியிட வேண்டும் என்று கூறி ஆண்டவர் இயேசுவை திருப்பலியில் அவமானப்படுத்தி கொண்டு வருகிறது. யோவான் 19:30. அந்த ரசத்தை குடித்ததும் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும் போது நம்மை பாவத்திலிருந்து மீட்க செலுத்த வேண்டிய ஒரே பலியாகிய தம்மையே செலுத்தி எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி தம்முடைய ஆவியை தந்தையிடம் ஒப்படைத்தார். எல்லாம் நிறைவேறிற்று என்றால் நமது பாவங்களுக்காக செலுத்த வேண்டிய ஒரே பலியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செலுத்தி முடித்தார் என்று பொருள். இனி பாவங்கள் கழுவப்பட நமக்கு எந்த ஒரு பலியும் தேவையில்லை. ஒரே பலி செலுத்தப்பட்டது என்பதை நாம் அறிந்தும் இயேசுவை ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பலியிடுவது தேவதூஷணம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களை கழுவும்படியாக ஒரே முறை நித்திய பலியாக தம்மையே பலியாக்கினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தம்மை தாமே ஒரே முறை பலியாக ஒப்பு கொடுத்ததினால் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஒரே பலி போதுமானதாய் இருப்பதினால் திருப்பலியில் அவரை தினந்தோறும் பலியிடத் தேவையில்லை. ஆகவே ஆண்டவர் இயேசுவின் சிலுவை மரணத்தை அவமாக்கும் திருப்பலியில் நீங்கள் பங்கெடுக்காமல் விலகி கிறிஸ்துவுக்குள் உங்கள் ஆன்மாக்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.